குடும்ப பெண்ணோட வாழ்க்கை எப்படி தெரியுமாங்க? அதை நான் சொல்கிறேன் கேளுங்க. அதுக்கு முன்னாடி டிக்கெட்டை வாங்கிட்டு போங்க. இந்தாங்க. பெண்களோட நிலைமை எப்படி தெரியுமா? பெண்களுக்கு பசிச்சாலும் சமைக்கணும், பசிக்கலனாலும் சமைக்கணும். பெண்களோட உடம்பு நல்லா இருந்தாலும் சமைக்கணும், உடம்பு நல்லாவே இல்லைனாலும் சமைக்கணும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு வெளியே போனாலும் சமைக்கணும், ஃபங்க்ஷனுக்கு போகவே இல்லைனாலும் பெண்கள் கண்டிப்பாக சமைச்சு தான் ஆகணும். ஆக மொத்தம் பெண்கள் சமைக்கணும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்கூல் இருந்தாலும் பெண்கள் சமைக்கணும், அதே குழந்தைக்கு ஸ்கூல் லீவுனாலும் பெண்கள் சமைச்சு தாங்க ஆகணும். ஒரு நல்ல நாள், கெட்ட நாள், தீபாவளி, பொங்கல், எல்லா பண்டிகை வந்தாலும் பெண்கள் சமைச்சு தான் ஆகணும். அதே மாதிரி பண்டிகையே வரலனாலும் பெண்கள் சமைச்சு தாங்க ஆகணும். ஆக மொத்தம் பெண்கள் சமைச்சு தான் ஆகணும். இந்த உலகமே அழிஞ்சாலும் பெண்கள் சமைச்சு தாங்க ஆகணும். அவங்களுக்குன்னு என்றைக்குமே ரெஸ்ட்டும் கிடையாது, ஓய்வும் கிடையாது, உறக்கமும் கிடையாது. பெண்கள் மட்டும்தாங்க அவங்களோட வாழ்க்கையில் ஓடா தேஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. உண்மை அதுதான். என்றைக்குமே பெண்களை தயவு செஞ்சு அதிகமாக கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்களுக்குன்னு கொஞ்சமாவது ரெஸ்ட் டைம் கொடுங்க. ஒரு மிஷினுக்கு கூட ரெஸ்ட்டு தேவைப்படுதுங்க. ஆனால் பெண்களுக்கு ரெஸ்ட்டே இல்லாமல் வேலை செஞ்சிட்ருக்காங்க. தயவு செஞ்சு எல்லா ஆண்களும் கொஞ்சமாவது அவங்களுக்கு ஓய்வு கொடுங்க. பெண்கள் தாங்க குடும்பத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப சிக்கல் படுறாங்க, ரொம்ப வேதனைப்படுறாங்க. பெண்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னால் சத்தியமாக யாருமே நம்ப மாட்றாங்க. அது ஏன்னு எனக்கும் தெரியல. எப்பொழுதுமே பெண்களை கஷ்டப்படுத்தாதீங்க. பெண்களுக்கு சந்தோஷத்தை கொடுங்க. பெண்களை அன்பாக பார்த்துக்கோங்க. எல்லாரையும் அன்பாக வச்சுக்கோங்க. பெண்கள் குடும்பத்துக்காக ரொம்ப பாடுபடுறாங்க. பெண்களை எப்பொழுதுமே பாதுகாப்பாக பார்த்துக்கொள்வது ஆண்களோட கடமை தாங்க. அதை மட்டும் என்றைக்கும் மறந்துடாதீங்க. பட்டா.